வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரை நண்பர்கள் வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டன் மெம்பர்ஷிப். நன்றி. இப்போ நேற்று செந்தில் பாலாஜி இது வந்த ஏடிஎம்கே அந்த போக்குவரத்தில் வேலை வாங்கி தரேன்னு ஊழல் பண்ணாங்க. அதில் வந்து இவங்க சாமர்த்தியம் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ அந்த கேஸை இப்போதைக்கு இவங்க ஆட்சி வந்து அங்கே பண்ணாலும் இவர் இங்கே வந்து இலாக்கால மந்திரியாக இருக்கார் இல்லையா, அந்த அளவுக்கு மூட்டு கொடுக்குறாங்க. அப்போது வந்து இந்த 900 பேர் அந்த பணம் கொடுத்த வரைக்கும் இவங்க கிளவராக அந்த 900 பேர் வந்து, அதாவது போலீஸில் ஒருத்தர் கேஸ் கொடுக்க போனால் அடிச்சுட்டான் இந்த மாதிரி இருந்துன்னா அவனை கேட்குது, நீயும் கேஸ் கொடு என்னை தாக்க வந்தா அப்படின்ற மாதிரி சொல்லும் போது இந்த நியாயமானவருங்க போலீஸ் மேலே இது பண்ணணும், அப்போ தான் அவங்களுக்கு இது வருன்ற மாதிரி ஒரு ரிட்டையர்டு ஆஃபீஸர் சொன்னார். அது மாதிரி இவன் பாவம் இவன் மேலேயும் கொடுத்த லஞ்சம் கொடுத்தது சரி தான், மந்திரி தூண்டியிருக்காரு, கொடுக்கறது வாங்குறதும் தப்பு தான். இவர் பண்ணிவிட்டு அவன் ஏதோ ஒரு வாழ்வாதாரத்துக்காக பண்ணிட்டான் கேட்டதுனால. இப்போ அந்த 900 பேர் மேலேயும் குற்றப்பத்திரிகை ஏதாவது போட்டிருக்கான்றது பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நீர்த்து போகிறதுக்கான வழி தான் இது அப்படிங்கிற கோணத்தில் சொல்கிறாங்க. இது எப்படியோ அப்போ இது வழக்கு இழுத்துட்டுருக்கு. மறுபடியும் இதெல்லாம் போக இந்த கேஸ் இருக்குது, மணி லாண்ட்ரிங் அதெல்லாம் இந்த இப்போ இந்த சாராய கேஸ்லாம் வந்தால் இதிலே ஒன்று இது பண்ணுவாங்க. இப்போ வந்து அதே மாதிரி இந்த ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா எடப்பாடி இருக்கும்போது அடிமை அரசு அடிமை அரசு அப்படி இல்லை. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, எதிர்த்து பேசினா என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் இல்லை. இப்போ கூட நேற்று எடப்பாடி இடத்துல சேலத்தில் கங்கவள்ளியிலலாம் பேசும்போது அண்ணாமலை இல்லை வாக்குறுதி கொடுத்தாங்க 90% 100% ஒன்றுமே நிறைவேற்றலை, சொன்னதை ஒன்றும் செய்யலை. பொங்கலுக்கு 1000 ரூபா கொடுப்பாங்கன்னு தெரியல, 2 வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்கல பணம், போன தடவை தான். இப்போ கொடுக்கலைன்னா பயங்கர அதிருப்தி வரும். இப்போ தென் மாவட்டங்களில் அந்த மழை நீர் அதுக்கெல்லாம் ஒன்றும் செய்யலை. இப்படி இருக்கும்போது அப்பா வீட்டு பணமான்னு கேட்குறது இந்த மாதிரிலாம் ஒரு அவங்க என்ன இதில் இருக்காங்கன்றதே நினப்பில்லை. உதயநிதி மாதிரி எதிர்த்து பேசுகிறது, அவங்க வந்துட்டு போனாங்க, பாஷை என்னென்னமோ சொல்கிறது, இதுதான் இல்லை உதயநிதி. இப்படிலாம் பண்ண எப்படி கொடுப்பாங்க? அப்புறம் இவர் வந்து இந்தி கூட்டணிக்கு போக பேசி பேசிட்டு மோடியை பார்த்தாருன்னா அவர் பக்கம் தனியாக போகணும், இவங்களே கெடுத்துக்கிறது. இவர் இப்போ என்ன பண்ண போகிறாமா, எல்லா எம்பியும் கூப்பிட்டு ஸ்டாலின்னு அமித்ஷா பார்க்க போகிறோம். அமித்ஷா பார்த்தா எப்படி கிடைக்க போகுது? ஒருவேளை இந்த அமலாக்கத்துறை காப்பு பார்க்க போகிறாங்களா? அதுக்கு என்ன சொல்லிட முடியும்? அமலாக்கத்துறை ஃபைல் இருக்குது, அது வரத்தான் போகுது. இன்னும் 2 மந்திரி வரப்போகுது. எஸ்எஸ்ஆர் தங்கமதரசு இந்த நீதிபதி எடுத்துட்டார் ஃபைலை, துரைமுருகன் மணால்து இருக்குது. இவங்க என்னென்ன வந்து எதுக்கும் போது எதிர்த்துட்டு இப்போ கவர்னர்லேருந்து பிரதமர்லேருந்து ஐயா சாமினா அது என்ன உள்ளதோ அதுதான் கிடைக்கும். அது வந்து இவங்களுக்கு என்னென்ன அதை வாங்கி எதாவது மறுபடியும் ஏதாவது ஊழல் பண்ண முடியுமா? 4000 கோடிக்கு ஏற்கனவே ஒன்றும் சொல்லலை சரியா. அது முடிஞ்சுதுங்கிறாங்க, ஒன்று பாதி கோடி முடியலங்கிறாங்க. எங்கே போச்சு பணம்? ஸ்டிக்கர் ஒட்டுறது 5000 ரூபா, 5000க்கு மேலே சென்ட்ரல் கொடுக்குது இந்த மிங்ஜாம் புயல் சென்னைக்கு. ஆனால் இவங்க என்னங்கிறாங்கன்னா, அண்ணாமலை சொல்கிறாரு, ஸ்டிக்கர் மட்டும் நான் இவங்க கொடுக்குற மாதிரி விட்றாங்க. இப்போ நீ தேதி 5 ஆகி போச்சுன்னா இனி எத்தனை நாள் இப்போ உங்களுக்கு இந்த 1000 நீங்கள் சொல்ல வேண்டியதானே, அதுக்கும் உத்தரவு தரணுமா சென்ட்ரல்லேருந்து? ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இவங்களை பார்த்தீங்கன்னா கோடி கொடுக்கல, அது கொடுக்கல. நாங்கள் வந்து இப்போ 3500 கோடி GST வருதுன்னா நாங்கள் அதுக்கு மேலேயே 37,000 கோடி மாதிரி கொடுக்குறோம், 35,000 அந்த மாதிரி கொடுக்குறோம், எச்சா தான் 1000 1500 கோடி கொடுக்குறோம் அந்த மாதிரிலாம். அந்த மாதிரி இருக்கும்போது ஏன்னா எல்லா மாநிலமும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கு, எல்லாருக்கும் பகிர்ந்து தான் கொடுக்கணும். இதோட பெரிய ஸ்டேட் ஊப்பினா ஊப்பி கூட தான் வரும். ஏன் ஊப்பி கொடுக்குறேன்னா எல்லாம் பகிர்ந்தளித்தல் தானே. அந்த மாதிரி ஒன்றுமே விவரம் தெரியாமல் இவருக்கு யாரோ அட்வைஸ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. எல்லாம் IAS IPS ஆள்றாங்க, முட்டுச்சந்து நிறுத்திடுவாங்க. இப்போ அமித்ஷா போய் எம்பியை பார்த்துட்டு என்ன பிரச்சனை? அப்போது பேசாமல் வாய் மூடிட்டு இருக்கணும், கொடுப்பாங்கன்னு. சென்ட்ரல் எதிர்த்து எப்படி கொடுப்பாங்க? இங்கேயே ஃபண்டு இல்லைன்னு தெரியும். 8.75 லட்சம் கோடி கடன் ஆகி போச்சு. இந்த 2.75 லட்சம் கோடி கடன் பண்ணியிருக்காங்கன்னா அந்தளவுக்கு ஊழல் வந்துடும். இவ்வளோ 10 வருஷம் ஆச்சு இல்லாமல் இவ்வளோ அடித்து மக்களுக்கு ஒன்றும் செய்யாமல் எப்படி ஓட்டு மட்டும் வரும்? அது இப்போ வெட்ட வெளிச்சமாக போச்சு. இந்த நார்த்து, இந்த சென்னை, இந்த தூத்துக்குடி தென் மாவட்டங்கள் கோயிலே தெரிஞ்சு போச்சு. இது காலங்காலமாக 70 வருஷமாக இருந்து அது குறிப்பாக இந்த 39 MP இருந்து பிரயோஜனமே இல்லை. சும்மா பஜ்ஜி போண்டா சென்டரில் சாப்பிட தான் லாய்க்கு அது அப்படி விளாசுறாரு இல்லையா? ஸோ இதனால் மக்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இப்படிப்பட்ட ஆட்சி அதிருப்தி தான், எந்த வித பிரயோஜனம் இல்லைன்ற அண்ணாமலை பொய் சொல்கிறாரு, வாக்குறுதி நிறைவேற்றிட்டேன்னு. அதை நான் கேட்குறேன், அந்தந்த ஊர்லேயே சொல்கிறார், அந்த ஊர் வாக்குறுதி நிறைவேற்றலையே. இப்போ 135 தொகுதி போயாச்சு, அப்புறம் எப்படி என்ன பேஸில் சொல்கிறாங்கன்னே தெரியல. ஸோ மறுபடியும் மறுபடியும் கீழே போகிறதுக்கான தான், இதில் ஒன்றும் இல்லை. இப்போது ரெடியாக இருக்குது. இதுக்கு ஒன்றும் இல்லை. கெஜ்ரிவால் டெல்லியில் 4 தடவை சம்மன் கொடுத்தாச்சு. வரமாக அண்ணாசிரமணியமாக 2013லாம் ஊழலுக்கு எதிராக போராட ஒரு IRS officer இருந்தவர். இன்றைக்கி சாராய ஊழல் செந்தில் பாலாஜி போய் மாட்டிருக்கு, இவரும் மாட்டிட்டார். இவர் சார்ந்த மந்திரிகள் உள்ளே இருக்காங்க, இவருக்கே வரும் போல் தெரியும். இது எதை அடுத்து மம்தா ஸ்டாலின், இது எதை மாற்றம். அதான் மோடி ஒன்று சொல்லியிருக்காருல, ஊழல் பண்ணவங்க குடும்ப ஆட்சி ஒழிக்கணும். அதில் இப்போ போய் நிறுத்திடுவோம். சரி, கோர்ட்டில் அப்புறம் உள்ளே தள்ளுறது தான். இவங்களுக்கெல்லாம் என்ன பயம்னா, மோடி தான் வரப்போகிறார், வந்தால் இந்த கட்சியெல்லாம் காணாமல் போயிடும். காங்கிரஸ் அழிஞ்சு ஒழிஞ்சு போயாச்சு, இருக்கிற ரீஜன் மிச்சம் அதுவும் முடிஞ்சிடும். ஏன்னா ஊழல் ஒன்றும் பேச முடியாது. அண்ணாமலை சொல்ல ஒரு ஊழல் சொல்ல முடியல. சென்ட்ரலில் 10 வருஷம் செய்கிறாங்களே, 6 வருஷமாக என்ன தப்பு நான் காங்கிரஸ் திமுக கூட்டணி இருந்து. அதுதான் பொறுத்து போக. நன்றி, ஜெயின்.